ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எத்தனை உண்மையாக இருந்தாய் என்பது எனக்கு தெரியும். எத்தனை நேர்மையுடன் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். யாரையும் காயப்படுத்தாமல், யார் வாழ்விலும் தலையிடாமல் உன் வாழ்க்கையை மட்டுமே நீ நடத்தி கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ தன் வாழ்க்கையை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை மட்டுமே வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பார்ப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் பரிகாசமும் செய்கிறார்கள். கரங்களால் அடித்தால் கூட நீ பொறுத்து கொள்பவள்தான். ஆனால் வார்த்தைகளால் உன்னை வதைத்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை சிதைக்க உபயோகப்படுத்தும் ஆயுதமாக அவர்களின் நாக்கே போதுமானது. நெருப்பாக வீசிய வார்த்தைகளின் வெப்பம் தாங்காமல் சிதைக்கப்பட்டு நிற்கிறாய். எத்தனைதான் தைரியமாக நீ இருந்து கொண்டாலும் சில நேரங்களில் கண்ணீர் என்பது கட்டாயமாகிறது. எல்லோரையும் அனுசரித்து கொண்டு எல்லோர் மனங்களையும் புரிந்து கொண்டு நடக்கின்ற குணம் கொண்டவளாய்தான் நீ இருக்கின்றாய். ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி வருகிறது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது, உன் குறைகளை ஏளனமாக சுட்டி காட்டும் பொழுது, உன் வாழ்க்கையை விமர்சிக்கும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். அப்போதுமே உன் கோபத்தை உன் கண்ணீர் வழியாக தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாய். மனதார நீ யார் மீதும் கோபம் படுவதில்லை. மாறாக உன் நிலையை கண்டு வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். நீ மற்றவர்களுக்கு உன்னை உணர்த்திதான் உன் மனதை புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை பிள்ளையே. உன் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை சர்வ நிச்சயமாக நான் கற்றுக் கொடுப்பேன். அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் செய்த தவறை உணர்வார்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் உறவுகளின் மேன்மையையும் புரிந்து கொள்வார்கள்.
சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலதான் வாழ்க்கையில் நாம் உதிர்த்த வார்த்தைகளையும் ஒருபோதும் திரும்ப பெற இயலாது. உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் இதை புரிய வைக்கிறேன். அவர்களையும் அவர்கள் செய்த வினைகளையும் என்னிடம் நீ ஒப்படைத்து விடு. அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம். உன்னை வதைப்பவர்கள் பற்றியும் வார்த்தை அம்புகளை வீசுபவர்களை பற்றியும் இனி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களின் பரிதாபத்திற்குரிய நிலையை நினைத்து இரக்கப்படும். நன்மை தீமைகளை அறியாமல், கர்மாவை பற்றி தெரியாமல் எத்தனை தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி எத்தனை பலன்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டுமோ என்று இரக்கப்படு. அவர்களின் நாட்டம் அடங்கும் அதே நேரத்தில் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்காக துவங்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.